என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். என்ன பண்றாங்க டீச்சர், அங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு கேம், ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, எல்லார் கையிலயும் ஒரு ஒரு பால் கொடுக்குறாங்க, குட்டி சின்ன பால் இல்லையா, அதை கொடுக்குறாங்க, ரப்பர் பால். அதை கொடுத்துட்டு இந்த பால்ல உங்க பேரை எழுதுங்கன்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, பென் எடுத்து பிள்ளைங்க அந்த பால் மேல அவங்க அவங்க பேரை எழுதுறாங்க. அவங்களுக்கு ஒரே குழப்பம், எதுக்கு பேர் எழுத சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எழுதுனவங்க எல்லாம் கொண்டு வந்து இந்த பாக்ஸ்ல போடுங்கிற ஒரு பெரிய டப்பா வைக்கிறாங்க. எல்லாரும் கொண்டு வந்து அந்த பாக்ஸ்ல போடுறாங்க. போட்ட உடனே இப்ப டீச்சர் என்ன பண்றாங்க, எல்லாரும் எழும்பி நிக்க வச்சு ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது இதுல லைனா வரிசையா வந்து யார் யார் கையில என்ன பால் கிடைக்குது அதை போய் எடுத்துக்குங்க அப்படின்றாங்க. உடனே எல்லா பிள்ளைங்களும் லைனா வந்து ஒரு ஒரு பால் எடுத்துட்டு அவங்க பிளேஸ்ல போய் நிக்கிறாங்க. நின்ன உடனே இப்போ சொல்றாங்க, அவங்க அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இந்த பால் யாரோடதோ அந்த பேரை பாருங்க, அந்த பேரை பார்த்து அந்த பேர் உள்ளவங்க கிட்ட உரிய நபர்கிட்ட கொடுத்துடணும் நீங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரே ஆறாம் வார வகுப்புல ஒரே சந்தோஷம். அந்த பேரை படிக்கிறாங்க, தன்னுடைய சக மாணவர்களை தேடி போய் இது உன் பால் ஏன் பால்னு சொல்லி ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் பயங்கரமா என்ன பண்ண, ஒருத்தர் அவங்க நல்ல கான்வர்சேஷன் ஓடுது, நல்ல உரையாடல் ஓடுது, ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. தன் இடத்தை விட்டு எல்லாரும் எழுந்திரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஆறாம் வார மகிழ்ச்சி, அதாவது தான் பேரை எழுதும் போது இல்லாத மகிழ்ச்சி இப்ப மற்றவங்க பேரை பார்த்து கொடுக்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்போ எல்லாரும் அதுகிட்ட கொடுத்து முடிச்சுட்டாங்க. இப்ப டீச்சர் சொல்றாங்க நிறைவுல, உங்க பேரை எழுதணும் போது இந்த பால் தான் சந்தோஷம், இந்த சந்தோஷத்துல உன் பேரை நீ எழுதும் போது அதுல உனக்கு நிறைவான சந்தோஷம் வரல. ஆனால் அந்த சந்தோஷமாகிய பாலை நீ மத்தவங்களுக்கு கொடுக்கும் போது உனக்குள்ள அவ்வளோ ஒரு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி வருது பத்தியா அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதாங்க, இந்த மகிழ்ச்சி என்பது நம்முள்ளே வைத்திருப்பதல்ல, அதை நாலு பேரிடம் பகிர்ந்து கொள்வதிலே தான் இருக்கிறது. அப்ப அன்பை பகிர்ந்து கொள்ளும் போது, நல்ல ஒரு உரையாடலை பகிர்ந்து கொள்ளும் போது இந்த மகிழ்ச்சியானது மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளும் போது அது உண்மையிலேயே அதுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கிறது, பொருளுள்ள ஒரு மகிழ்ச்சியாக அது இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நிறைவான ஒரு மகிழ்ச்சியை நாம் கொடுக்கிறார். இந்த உலகம் கொடுக்க முடியாத சந்தோஷம் அவர் ஒருவரால மட்டும்தான் கொடுக்க முடியும். ஒருவேளை நிரந்தரமற்ற உலகத்திலே இந்த நிரந்தரமற்ற மகிழ்ச்சியிலே நாம் ஆட்கொண்டிருப்போம் என்றால் அது கொஞ்ச நாள் தான். ஆனால் ஆண்டவர் அண்டை வரும்பொழுது அவர் கொடுக்கிற சந்தோஷம், அவர் கொடுக்க அவராலே கிடைக்கப்படுகின்ற அந்த பேர் ஆனந்தம் என்பது அது நித்திய நித்தியமானது, அது மாறக்கூடியதல்ல, அது என்றுமே மாறாதது. அப்படி என்றால் இயேசுவோடு நாம் பயணிப்போம். இயேசு அளிக்கின்ற மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் பெற்றவர்கள் நம்மிலே வைத்திராமல் பிறருக்கும் அந்த மகிழ்ச்சியை கொண்டு செல்வோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் அளிக்கிற சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாங்கள் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள கிருபை தாரும். இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.